வணக்கம் மக்களே. Eighth Pay Commission, அதாவது எட்டாவது சம்பள கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதற்கு உண்டான ஊதிய உயர்வை மத்திய அரசு வந்து அறிவிக்கணும். ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எயித்து பே கமிஷனுடைய பரிசீலனைகளின் அடிப்படையில், அவங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த ஊதிய உயர்வை மத்திய அரசு இன்னமும் அறிவிக்கலை. ஏன் அறிவிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி நிறைய காரணங்களை மத்திய அரசு சொல்கிறாங்க. ஏனென்றால் இந்த ஏழாவது சம்பள கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இறுதியில் சம்பள உயர்வை அறிவிச்சாங்க. அதற்கு ஏற்றாற்போல் மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மத்திய அரசு ஊழியர்களுடைய சம்பள உயர்வை அறிவித்தது. இந்த எயித்து பே கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஊதிய உயர்வு கமிஷன்கள் வந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடி அதற்குண்டான கள நிலவரங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஆய்வறிக்கைகள்லாம் நடத்தி ஃபீல்டு விசிட்லாம் பண்ணி எம்ப்ளாயிஸுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதற்கேற்றாற்போல் விலைவாசி இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்றாற்போல் அவங்க சம்பள உயர்வு அறிவிப்பாங்க. பட் ஆனால் இன்னமும் இந்த எயித்து பே கமிஷன் அப்படிங்கிறது இன்னமும் அமைக்கப்படவில்லை. இது வந்து மத்திய அரசு தொழிலாளர்களே மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அது கிடைக்குமா, இந்த எயித்து பே கமிஷன் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்களா, இதன் மூலம் நமக்கு சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ அவர்களுடைய எதிர்பார்ப்பில் இடியை இறக்கியது போல் ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மொத்தமாக சம்பள உயர்வு, அதாவது அரசாங்கம் ஒரு ஜிஓ போடுவாங்க, இந்தந்த கேடரில் இந்தந்த அதிகாரிகளுக்கு இத்தனை சதவீதம் சம்பள உயர்வு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க. இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி கிடையாது. எப்படி தனியார் துறையில் இருக்கிறதை போல இந்த அப்ரைசல் ஸ்கீம் இருக்கு இல்லையா, உங்களுடைய செயல்திறன், இந்த வருஷத்தில் நீ கம்பெனிக்கு என்ன பண்ண, என்ன வருமானத்தை ஈட்டு கொடுத்த, எவ்வளோ சேல்ஸ் பண்ண, என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண, ஸோ அதன் அடிப்படையில் எப்படி தனியார் துறைகளில் இந்த அப்ரைசல் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து அதன் மூலம் சம்பள உயர்வு ஊழியர்களுக்கு கொடுக்கிறார்களோ அதே போல மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த செயல்திறன் அடிப்படையில் அவங்களுடைய எஃபிஷியன்சி பேஸ்டு தான் நாங்கள் இன்னும் வந்து சம்பள உயர்வாக கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த பே கமிஷனை கூப்பிட்டு அவங்க ஆய்வறிக்கை பண்ணி சம்பள உயர்வு கொடுக்குறோம். இனிமேல் அப்படி இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை வந்து சம்பள உயர்வை நாங்கள் வந்து கொடுக்குறோம். பட் ஆனால் அது எஃபிஷியன்சி அடிப்படையில் அப்படின்னு சொல்லி ஒரு கொக்கியை வந்து மத்திய அரசு போட்டிருக்காங்க. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் மத்திய அரசு ஊழியர்கள் தலையில் ஒரு இடியை இறக்கிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய அளவில் மத்திய அரசு ஊழியர்கள் இந்த திட்டத்தால் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ என்ன மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது, ஏன் இந்த எட்டாவது சம்பள கமிஷன் இன்னமும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, இதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Eighth pay commission, எட்டாவது சம்பள கமிஷன். ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சம்பள கமிஷன் அப்படிங்கிற இந்த குழு வந்து ஒரு கூடி கலந்து ஆலோசித்து நாட்டுடைய இன்ஃப்ளேஷன், பணவீக்கம், விலைவாசி உயர்வு, தொழிலாளர்களுடைய எதிர்பார்ப்பு, அந்தந்த நகரங்கள், மாநகரங்கள், கிராமப்புறங்களில் மக்களுடைய பேசக்கூடிய அவங்களுடைய விலைவாசி, இதையெல்லாம் அடிப்படையில் சம்பள உயர்வை நிர்ணயித்து அரசுக்கு வந்து பரிசீலனை பண்ணி ஒரு கருத்துருவாக்கத்தை கொடுப்பாங்க, ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அரசாங்கம், நிதியமைச்சகம் எல்லாம் கலந்து ஆலோசித்து இருக்கக்கூடிய நிதி எவ்வளோ இருக்குது அதற்கேற்றாற் போல் ஒரு மாடரேட்டான ஒரு சம்பள உயர்வை வந்து மத்திய அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு சம்பளத்தை தான் நம்முடைய மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து. ஏன்னா தனியார் துறையில் மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு திண்டாட்டம் இருக்குது, மிகப்பெரிய அளவில் சம்பளம்லாம் அங்கே வந்து கேட்க முடியாது, கொடுத்ததை வாங்கிட்டு சத்தம் காட்டாமல் தனியார் துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடக்கூடிய இந்த எயித்து பே கமிஷன் இன்னமும் கூட்டப்படவில்லை, அந்த கமிஷனே அமைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. ஸோ இதை பற்றி நாம் விசாரிக்கும் போது, கல ஆய்வு செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் காலங்களில் இந்த கூட்டத்தோட கூட்டமாக கோவிந்தா நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, வாத்தியார் ஒரு கேள்வி கேட்டால் கூட்டத்தோட கூட்டமாக தெரியாதவனும் வாய் அசைச்சு பதில சொல்லுவான். அதான் இந்த கூட்டத்தோட கூட்டமாக கோவிந்தாங்கிறது. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி சம்பள உயர்வு போடுவாங்க. எப்படி அப்படின்னா, இந்த கேட்டரி கேட்டகரி, இந்த கேட்டகரியில் உள்ள அதிகாரிகளுக்கு ஐயாயிரம், இந்த கேட்டகரியில் உள்ள அதிகாரிகளுக்கு ஏழாயிரம் அப்படின்னு சொல்லி அரசு வரைமுறைப்படுத்தி சில பரிந்துரைகளை கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் சம்பள உயர்வு நிர்வகிக்கப்படும், உயர்த்தப்படும். ஆனால் இனிமே அந்த ஸ்கீமே கிடையாது. எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக சம்பள உயர்வுலாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க பெர்ஃபார்மன்ஸ், உங்களால் என்ன வந்து ஒரு புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க, இன்னோவேட்டிவாக எதை கொண்டு வந்திருக்கீங்க, மக்கள் பிரச்சனையில் என்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கீங்க, ஸோ அப்படிங்கிறத அவங்களுக்கு அவங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட் வைஸில் கேஆர்ஏ, அதாவது கார்பரேட்டில் இருக்கக்கூடிய கீ ரெஸ்பான்சிபிலிட்டி ஏரியா மாதிரி அவங்களுக்கு அந்த கேஆர்ஏ டிஃபைன் பண்ணி அதன் அடிப்படையில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இனிமேல் மானிட்டர் செய்யப்படும், அவங்களுக்கு கேஆர்ஏ செட் பண்ணப்படும். ஸோ அந்த கீ ரெஸ்பான்சிபிலிட்டி ஏரியாவில் அவங்களுடைய டெவலப்மெண்ட் என்ன, அந்த ஒர்க்கை எவ்வளோ நாளில் க்ளோஸ் பண்ணாங்க, என்னென்ன இதெல்லாம் இன்னோவேட்டிவாக முடித்தாங்க ஆன் டைமில். ஸோ இந்த கேஆர்ஏ அடிப்படையில் இனிமேல் ஊழியர்களுடைய தனித்திறனை ஆராய்ந்து அவர்களுடைய எஃபிஷியன்சியை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்கப்படும். கூட்டத்தோட கூட்டமாக இனிமேல் சம்பள உயர்வு போட்டதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அந்த முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல திட்டம் தான். ஏன்னா வேலை பார்க்கவனுக்கும் சம்பள உயர்வு அதான், வேலை பார்க்காதவனுக்கும் அதே சம்பள உயர்வுன்னா அது ஒரு சரியான விஷயம் இல்லை இல்லையா? ஓபி அடிக்கிறவனுக்கும் அதே சம்பளம் உயர்வு, வேலை பார்த்தவனுக்கு அதே சம்பள உயர்வுன்னா நல்லா வேலை பார்க்கவனுக்கு நிறைய கிடைக்கணும் இல்லையா? ஓபி அடிக்கிறவனுக்கு குறைக்கணும் இல்லையா? குறைக்க வேண்டாம், அதையாவது கொடுங்க.
பட் இது வந்து உண்மையிலே ஒரு நல்ல திட்டம், ஒரு மலர்மலர்ச்சியான திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வரணும். இதை கொண்டு வரணும்னு தான் நம்ம வந்து நிறைய வீடியோஸில் வந்து பேசியிருக்கோம். இதை கொண்டு வந்தால்தான் அரசு துறை வந்து சீரமைக்கப்படும், மறுசீரமைப்பு செய்யணும். ஏன்னா இந்த ஓபி அடிக்க கோஷ்டிகள் வந்து கொஞ்சம் இருக்குது. அதுக்காக நான் எல்லாரையுமே ஓபி அடிக்கிறாங்கன்னு சொல்லலை, பொறுப்பான அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. பட் எப்பவும் ஒரு ஆட்டு மந்தைன்னு இருந்துச்சுன்னா அதில் சில கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் செய்யும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓபி அடிக்கக்கூடிய கேஸ்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவர்களை எல்லாம் இனிமேல் வந்து ஓபிலாம் அடிக்க முடியாது. ஏன்னா உங்களோட ஈச் அண்ட் எவ்ரி பெர்ஃபார்மன்ஸை இனிமேல் வந்து அரசாங்கம் மானிட்டர் செய்யும். ஏன்னா இது டிஜிட்டல் யுகம், இனிமேல் அட்டண்டன்ஸ் எல்லாமே ஆன்லைனில் மொபைல் ஆப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே போல் தான் இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய டெய்லி விஷயங்கள் நீங்கள் வந்து இனிமேல் வந்து சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணணும். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து மானிட்டர் பண்ணணும். நீங்கள் சம்பளம் உயர்வு நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஃபிஷியண்ட்டாக இன்னும் ஒர்க் பண்ணணும். அரசு கொடுக்கக்கூடிய வேலைகளை, உங்கள் மேலதிகாரி கொடுக்கக்கூடிய வேலைகளை எஃபிஷியண்ட்டாக அவங்க சொன்ன டைம்லைனுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவு அந்த சம்பள உயர்வு இனிமேல் கிடைக்கும். மொத்தமாக உட்காந்துட்டு வந்துட்டு காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டு பஞ்ச் பண்ணிவிட்டு சாயந்தரம் அஞ்சரைக்கு போகிறது, அதே மாதிரிலாம் இனிமேல் இருக்க முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி டைம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து இனிமேல் வந்து அரசாங்கம் மானிட்டர் செய்ய போகுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அந்த மாதிரியான மனநிலைக்கு இன்னும் அவர்கள் பக்குவப்படலை. இந்த கார்ப்பரேட் ஸ்டைல் கல்ச்சருக்கு இன்னமும் வந்து அரசு ஊழியர்கள் பக்குவப்படலை. கண்டிப்பாக அவர்கள் எதிர்க்க எதிர்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் மக்கள் இதை விரும்புவார்கள். அதுதான். ஏன்னா ஆல்ரெடி வந்து மக்கள் மத்தியில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு அதிக சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து ஒரு குறையா சொல்லலை, ஒரு குற்றமாக சொல்லலை. உண்மையிலே கள நிலவரங்களை ஆய்வு பார்த்தீர்கள் என்றால் ஒரு அரசு பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியருக்கும் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியரையும் ஒரு தனியார் பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியருடைய சம்பளத்தை ஒப்பிட்டு பாருங்கள். மனசாட்சியுடன் ஒப்பிட்டு பாருங்கள். மலைக்கும் மடுவுக்குமான உயரம். ஸோ இதுதான் வந்து களையப்பட வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீக்கப்பட வேண்டும். ஸோ இதன் அடிப்படையில் தான் அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அப்ரைசல் ஸ்கீம் அப்படின்னு இதை சொல்லலாம். இனிமேல் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் செய்தார் என்றால், பெர்ஃபார்மன்ஸ் செய்தீர்கள் என்றால் தான், எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணினீர்கள் என்றால் தான் உங்களுக்கு சம்பள உயர்வு, இல்லை என்றால் சம்பள உயர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அரசு வந்து முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு மிக விரைவில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி உள்ளது. ஏனென்றால் இந்த எயித்து பே கமிஷனை இன்னமும் அவர்கள் அமைக்கப்படவில்லை. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அந்த கமிஷன் வந்து அமைக்கப்பட்டு அவங்க வந்து அவங்களுடைய அறிக்கையை கொடுத்துருக்கணும். பட் இன்னமும் அவங்க கொடுக்கல. ஸோ இதையெல்லாம் மறுசீலனை பண்ணணும், மறுபரிசீலனை பண்ணணும் தான் அரசாங்கம் இந்த கேஆர்ஏ அப்ரைசல் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வர்றாங்க. ஸோ உண்மையிலேயே மத்திய அரசுக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அரசு துறையிலையும் வந்து சில பல சீர்திருத்தங்களை செய்து வரணும், முறைப்படுத்தணும். ஸோ இது ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.